ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்லை, இங்க உட்கார வச்சு ரேகிங் பண்றீங்க.
இல்ல கேக்குது சார்.
தோல்வி எல்லாம் கிடையாது.
இல்ல சார், அந்த ஸ்டேஜ்ல நான் கடை எடுத்து மூட்டு போறேன்னு சொன்னீங்க.
கன்வீனியன்ஸ் கடையை எடுத்து மூடி இருக்கதான் சொல்றேன். அது தோல்வியாலெல்லாம் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
இ- இப்போதைக்கு மூடி இருக்காரு, திருப்பி எப்போ வேணாலும் ஆரம்பிப்பாரு.
ஆஹ் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான். நிறைய ஒர்க் லோடு இருக்கு, வேற வேற மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால பண்ணமே தவிர எந்த தோல்வியும் இல்லை.
சார், இது இதுவுமே வந்து டாக்டர் Vetrimaaran தான் மேக்சிமம் எல்லாம் நாங்களே டைட்டில் தான் வைப்போம். அது எதையும் ஒத்துக்க மாட்டீங்க.
இல்ல, அப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனரரி doctorate வாங்கினா போடக்கூடாது.
போடலாம் சார், போடலாம் போடலாம், போடலாம், தப்பு இல்லை. அது அவங்க இஷ்டம்.
ஆஹ் அது but படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க.
It is not compulsion.
இதெல்லாம் வந்து
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா I think last இயரா அதுக்கு முன்னாடி வருஷமா தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்க த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி doctorate வாங்கினாங்க.
சார், இல்ல சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு
அதான் க- கஷ்டப்பட்டு எங்க அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க, Doctorate
எழுபது வயசுல க-
sir. இவங்க திறமையால தான் சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே.
வாங்கினாங்க. ஆமா,
அப்ப வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தாராளமா போட்டுக்கலாம்.
எதுவுமே வேணாம், நம்ம பேர் இருந்தா போதும்.
சார் இப்ப வந்து சார் வேல்ஸ்ல வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்ப சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்ல பயணிச்சாச்சா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்க அவங்களோட அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுல இருக்கு. நான் பண்றோம், சீக்கிரமா பண்றோம்.
அப்புறம் வந்து சூர்யா படம் சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு?
அது ஒரு பத்து நாள்ல சொல்றேன்.
சார் Vetrimaaran சார், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ doctorate பட்டம் வாங்கியிருக்கீங்க, திரைத்துறையில நீங்க டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
படிக்கிறப்போ கவுன் போடல, கான்வெகேஷன் கவுன் போடல. இப்போ இது போட்டது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதானே தவிர மற்றபடி இது ஆஹ், வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஐசரி கணேசருக்கும் என்னுடைய நன்றிகள்.
Sir
Sir doctor Vetrimaaran sir, doctor பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில டாக்டரா நீங்க வந்து இதுக்கப்புறம் அடிதடி அந்த மாதிரின்றதை குறைச்சிக்கிட்டு வேற ஏதோ ஸ்டண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா டாக்டர் பட்டத்துக்கு அப்புறம்?
ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்லை, இங்க உட்கார வச்சு ரேகிங் பண்றீங்க.
இல்ல கேக்குது சார்.
இல்ல, அதெல்லாம் அந்தந்த கதையை பொறுத்து, அதுக்கான டைம் வரும். அது அது வேற மேடை வேற.
சார் இப்ப நீங்க உங்க கம்பெனி நீங்க மூடிட்டு போயிட்டீங்க. ஆனா அடுத்த கம்பெனில நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஷ்டம் வந்து தெரியும். நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம், ஒண்ணு மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உறுத்தும். அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
தோல்வி எல்லாம் கிடையாது.
இல்ல சார், அந்த ஸ்டேஜ்ல நான் கடை எடுத்து மூட்டு போறேன்னு சொன்னீங்க.
கன்வீனியன்ஸ் கடையை எடுத்து மூடி இருக்கதான் சொல்றேன். அது தோல்வியாலெல்லாம் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
இ- இப்போதைக்கு மூடி இருக்காரு, திருப்பி எப்போ வேணாலும் ஆரம்பிப்பாரு.
ஆஹ் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான். நிறைய ஒர்க் லோடு இருக்கு, வேற வேற மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால பண்ணமே தவிர எந்த தோல்வியும் இல்லை.